இன்று நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், என்ன கேள்வி என்றால், இயேசுவை புகழ்வது பாவமா? அதாவது பிரேஸ் லார்ட் சொல்றாங்க, அவங்கள்ட்ட போய் பிரேஸ் லார்ட் சொல்லாதீங்க, அது வந்து நமக்கு மீட்பை இழக்க செய்யும் அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அதில் என்ன தப்பு இருக்குது, நம்ம இயேசுவை தானே புகழ்கிறோம், அதனால் அது எப்படி வந்து தப்பாகவும் பாவமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இது யார் கேட்பா? இதுவரையிலும் நீங்கள் தொடர்ந்து ப்ரோக்ராம் நம்ம ப்ரோக்ராம் பார்க்குறவங்க இந்த கேள்வியை கேட்க மாட்டார்கள். ஆனால் அநேகர் இந்த கேள்வி கேட்கிறதற்கு காரணம் என்ன என்றால், அவர்களுக்கு மீட்பு என்றால் என்ன என்றே தெரியவில்லை. அதான் காரணம். அதாவது மீட்புக்கும் பாவத்திற்கும் தொடர்பு இல்லை. அவங்க தொடர்பு படுத்துறாங்க. அப்படின்னா என்ன? மனித சட்டங்களை கோட்பாடுகளாக மாற்றுகிறார்கள். மார்க் ஏழு ஏழுல பார்த்தோம், அது வந்து வீண் அப்படின்னு சொல்றார். அப்ப மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக மாற்றும் பொழுது அந்த மனித கட்டளை மீறுவது பாவம் என்று கற்பிப்பார்கள். ஆனால் அவருக்கு பாவ பார்வை இல்லாம என்னன்னா, பாவம் செய்தால் நரகம், புண்ணியம் செய்தால் மோட்சம். இது யாருடையது? மார்ட்டின் லூத்தருடைய தத்துவம். என்ன மார்ட்டின் லூத்தர் செய்தார்? பாவ மன்னிப்பு சீட்டு எப்படி உன்னை மீட்கும்? பாவத்துக்கு நீ இப்ப இங்க பணம் கட்டுற, பணத்தை கட்டி ஆன்மா விலைக்கு வாங்க முடியுமா? யாரை ஏமாத்த பார்க்குற? பாவ மன்னிப்பு சீட்டெல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி திருச்சபைக்கு எதிராக பேசினவர் மார்ட்டின் லூத்தர். திருச்சபைக்கு எதிராக பேச வேண்டும் என்பதற்காக பேசினார். அவர் பதவி கொடுக்கல அப்படின்னு ஏதோ ஒன்று பேசினார். ஆனால் அப்படி பேசியதால் என்ன நடந்தது என்றால், பாவத்தின் சம்பளம் நரகம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று இருக்கிறது. அதை அவர் நரகம் என்று மாற்றி போதித்து விட்டார். மரணம்னா என்னன்னா ஆன்மா மரணம். ஆன்மா இறந்து விடுவது எப்போது என்றால், கடவுளின் உறவு பெறாத நிலையில் ஆன்மாவுக்கு உயிரற்ற நிலை வந்து அது ஆன்மாவும் இறந்துவிடும். உடல் மட்டும் இப்பொழுது இறக்கிறது, தீர்ப்பு நாளுக்கு பிறகு ஆன்மாவும் இறந்துவிடும். உறவு இல்லைன்னு சொன்ன உடனே டப்புன்னு செத்து போயிடும். இந்த கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று சொல்கிறார் அல்லவா, அதை அன்று நேரில் பார்க்கலாம் தீர்ப்பு நாளின் பொழுது. இல்லைன்னு சொன்னோன்னே ஆன்மா அவதான் அழிஞ்சு போச்சு. அந்த மரணத்தை சொல்கிறார். இவர் எதுக்கு கொண்டு போயிட்டாரு இந்த மரணம்? எந்த மரணம்னா தண்டனையாக கடவுள் கொடுக்கிறார் என்ற பார்வை. பாவம் செய்பவரை கடவுள் தண்டிக்கிறார் என்ற பார்வையை ஆணித்தனமாக கிறிஸ்தவர்களிடையே கொண்டு வந்தவர் மார்ட்டின் லூத்தர். அதன் விளைவாக பிரிஞ்சு போனார்கள். அதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பல கோடி நபர்கள் இன்றும் பிரிந்து இருக்கிறார்கள். மார்ட்டின் லூத்தர் செய்த அந்த செயல் உடைய விளைவு, அதுக்கு மார்ட்டின் லூத்தருக்கு என்ன தண்டனை கடவுள் கொடுப்பார் என்று நாம் கவலைப்பட தேவையில்லை. அது கடவுளுடைய பிரச்சனை. இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், இந்த கேள்வி கேட்பவர்கள் அந்த நம்பிக்கையில் இருப்பவர்கள். பாவம் செய்யாதான், அதாவது ஒரு இது செயல் பாவமாக இருந்தாதான் அதை செய்யக்கூடாது என்று கூறுகிறவர்கள். ஆனால் மீட்பு என்றால் என்ன என்று நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். கடவுளிடத்தில் கிடைத்த உறவை ஆதாம் ஏவாள் இழந்தார்கள். அந்த உறவை நாம் மீண்டும் பெற்றுக்கொண்டால் அதற்கு பெயர் மீட்பு. மீண்டும் கிடைக்கிறது. இது கடவுளின் உறவு மீண்டும் கிடைக்கிறது, சொர்க்க வாசம் அல்ல. அதுதான் மார்ட்டின் லூத்தர் தத்துவம். மார்ட்டின் லூத்தர்னு நான் சொல்லும்போது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த ஒரு லட்சத்தி சொச்சம் சபைகள் இருக்கிறது அல்லவா, கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய சபைகள், அந்த சபைகள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் மார்ட்டின் லூத்தர் நம்பிக்கை. அந்த சபைகள் எல்லாம் நம்புவது இது ஒன்றை தான். மார்ட்டின் லூத்தர் சொல்லிக் கொடுத்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்று பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் சொந்த கருத்து, புது புது தத்துவம், பைபிள்லேருந்து எடுத்து இல்லை இல்லை இதுல இந்த சபையெல்லாம் இப்படி தப்பாக புரிஞ்சிக்கிச்சு, இந்த மாதிரி நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிறேன், என்கிட்ட வாங்க அப்படின்னு அவர் சபையை ஆரம்பிக்கிறான். சரியா? அந்த சபையெல்லாம் நம்ம எங்கே அழைத்து செல்கிறது என்றால், கடவுளின் உறவை நம்பாதீர்கள் என்று சொல்வதற்காக வெவ்வேறு கோணங்களில் சொல்கிறார்கள். ஆனால் கத்தோலிக்கர் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், உறவு உறவுதான் மீட்க வல்ல உண்மை. அதுக்காக தான் நாம் பாடுபடுகிறோம். கடவுளிடம் உறவு பெற நாம் கடவுளால் தத்தெடுக்கப்பட வேண்டும். சந்தான தத்தெடுப்பு, ஆங்கிலத்தில் ஃபில்லியல் அடாப்ஷன் என்று சொல்கிறார்கள். சி.சி.சி ஃபோர் சிக்ஸ்டி எல்லாம் டூ டூ தௌசண்ட் நைன் இதெல்லாம் எடுத்தோம்னா அதில் ஃபில்லியல் தத்தெடுப்பு முறை தான் நம்முடைய நம்பிக்கை என்று தெளிவாக சொல்கிறது. அதை இவர்களெல்லாம் மறந்து விடுகிறார்கள். யாரெல்லாம் மறந்து விடுகிறார்கள்? அநேக குருக்கள், அநேக ஆயர்கள், அனைத்து பொது நிலையினர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பாவம் பாவம் பாவம், எது எடுத்தாலும் பாவம். அன்று கூட ஒரு கேள்வி பார்த்தோம், பாவம் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு குரு கேட்டார் அல்லவா? அதற்கும் அந்த இந்த தத்துவத்தை பார்த்தோம். பாவத்தின் அடிப்படையில் தீர்ப்பு அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. அப்ப எதன் அடிப்படையில் தீர்ப்பு? உடன்படிக்கை அடிப்படையில் தீர்ப்பு. நாம் உடன்படிக்கை செய்ய வேண்டும். உடன்படிக்கைன்னா என்ன? கேட்க வேண்டும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அந்த முறையில்தான் தீர்ப்பு தருகிறார். கேட்கிறவர்கள் உடன்படிக்கை செய்வார்கள். அந்த உடன்படிக்கை நிறைவேற நமக்கு நான்கு அம்சங்கள் தேவைப்படுகிறது என்று பார்க்கிறோம். அதில் ஒன்று வந்து அப்பம் பிட வேண்டும், அடுத்தது வார்த்தை பிட வேண்டும், அடுத்தது மக்களை திருச்சபையில் சேர்க்க அட்லீஸ்ட் ஜபமாக சொல்ல வேண்டும், அது ஜபமாலை என்று பார்க்கிறோம். அதுக்கப்புறம் செயலில் காட்ட வேண்டும். எதை செயலில் காட்ட வேண்டும் என்றால், நான் நற்கருணை மட்டும் நம்புகிறேன். எதை நம்பல? எதையெல்லாம் கடவுள் வீண் என்று சொல்கிறாரோ, அதாவது எதெல்லாம் பைபிள் வீண் என்று சொல்கிறதோ அதையெல்லாம் நான் நம்பவில்லை. அப்ப மார்க் ஏழியால பார்த்தா மனித சட்டம் கோட்பாடாக, அதாவது அது மூலமா மீட்பு நம்புவது வீண் அப்படின்னு சொல்லல, நான் அதை நம்புவதை விட்டுவிட வேண்டும். அதுபோன்று எபேசியர் அஞ்சுல பார்த்தீர்கள் என்றால், பயனற்ற செயல்கள் அனைத்தும் வீண் என்று சொல்லப்படுகிறது பார்க்கிறோம். அதாவது குற்றம் என காட்டுங்கள் என்று சொல்கிறார் அல்லவா? இந்த வாசி காட்டுகிறேன், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். எபேசியர் ஐந்துல ஒளி பெற்றவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் ஐந்தாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்திலிருந்து வாசித்து காட்டுகிறேன். வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாதீர்கள். வீண் வார்த்தைகள், இந்த வீண் வீண் பார்த்தோம் இல்லையா? மனித சட்டத்தில் நம்புவது வீண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி வீண் வார்த்தைன்னு ஒரு விஷயம் இருக்கு. வீணான வார்த்தை, அதாவது நமக்கு மீட்பு பெற்றுத்தராத வார்த்தை. அதை சொல்லி எல்லாரும் ஏமாற்றுவாங்க. பிரைஸ்லான்னு கிட்டத்தட்ட அப்படித்தான் சொல்லலாம். வீணான வார்த்தைகள். அது வந்து ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டுல ஒன்னுல பார்த்தீங்கன்னா, ஒன்னுல இருந்து பத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா கூட அதில் சொல்வார். என்ன சொல்வார்? எது பயனற்றது என்று சொல்வார் பவுலடியார். அப்ப பயனற்றது தான் வீண், வீணானதுன்னா பயனற்றது. அதுல என்ன சொல்றாருன்னு அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதை பார்த்துக்குவோம். அப்ப வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாதீர்கள். வீண் வார்த்தைன்னா அடுத்தது எங்க வரும்? மார்ட்டின் லூத்தருடைய வார்த்தைகள் வீண் வார்த்தைகள். ஏன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பாவத்தின் அடிப்படையில தீர்ப்பிட போறார் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அவர் அப்படி செய்ய போறதில்லை என்பது நமக்கு திருச்சபை சொல்லித் தருகிறது. ஆனால் நம்மை பொறுத்தவரை அவருடைய போதனை என்பது வீண் வார்த்தைகள். ஆனால் அந்த போதனையில நாம ஏத்துக்கலாமா? அவர்கிட்ட என்ன அப்படின்னு பைபிள் சொல்லுதுன்னா, வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாதீர்கள், ஏனெனில் மேற்கூறிய செயல்களால் தான் கீழ்ப்படியாத மக்கள் மீது கடவுளின் சினம் வருகின்றது. பாருங்க, கீழ்ப்படியாத மக்கள். அது யாரு கீழ்ப்படியாத மக்கள்னா, உடனே மார்ட்டின் லூத்தர் என்ன சொல்வார்? அது மார்ட்டின் லூத்தர் என்ன சொல்லும்போது அந்த சபைகள் அப்படின்னு வச்சுங்க. அந்த சபைகள் மார்ட்டின் லூத்தர் இறையியல் அப்படின்னு வச்சுங்களா. மார்ட்டின் லூத்தர் இறையியல் என்ன சொல்கிறது என்றால், மனித கட்டளைகளை கடைபிடிக்காதவர்கள் தான் கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லித்தராங்க. அந்த மனித கட்டளையில ஒரு பிரச்சனை தான் சிலை வழிபாடு. அதனால கீழ்ப்படியாத மக்கள் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா கத்தோலிக்கர்களை பார்த்து சொல்வார்கள். இவர்கள் வந்து சிலை வழிபாடு செய்யாதன்னு கடவுள் சொல்லியிருந்தாலும் இவங்க கீழ்ப்படியாம சிலை வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறவர்கள். அவள்தான் வீண் வார்த்தைகளை பயன்படுத்துகிறவர்கள். ஏன் சிலை வழிபாடா சிலை வழிபாடு இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. முதல்ல எது வேணும், மரக்கட்டையா துரும்பா? அதுல எது மரக்கட்டை எது துரும்பு? சிலை வழிபாடு என்பது துரும்பு. மரக்கட்டை என்ன? கடவுள்கிட்ட போய் உறவு வேண்டான்னு சொல்றோம். இங்க சிலைகள் இருக்கின்றன திருச்சபையில், அதை சுரூபங்கள் என்று சொல்கிறோம், புனிதர்களுடைய சுரூபங்கள் என்று சொல்கிறோம். அந்த புனிதர்களுடைய சுரூபம் என்று சொல்லும் பொழுது நாம் என்ன அதில் உருப்படியான வார்த்தைகளாக சொல்கிறோம் என்றால், வீண் வார்த்தை அல்லாமல் அது எப்படி உருப்படியாக இருக்கிறது என்றால், ஒவ்வொரு சுரூபமும் இவர் கடவுளின் குடும்பத்தில் உறவு பெற்று சந்தான தத்தெடுப்பு முறையில் கடவுளின் பிள்ளையாக மாறியவர் என்று ஒவ்வொரு சுரூபமும் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே இவர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எடுத்துருங்க. எடுத்துட்டு போடும்போது என்னன்னா அங்க என்ன வருகிறது என்றால், கடவுளின் குடும்பம் உண்மையில் இருக்கிறது என்பதற்கு உறுதியான சான்று பகர்வோரில் இவரும் ஒருவர். அதான் அதோட அர்த்தம். நம்ம சிறுவ வச்சிருக்கிறோம் நம்ம வீட்டில், எதுக்கு வச்சிருக்கிறோம்? இவரை போன்று நானும் கடவுளின் குடும்பத்தில் சேரலாம் என்ற நம்பிக்கையில் வாழ்பவன் நான். அது என்னுடைய அறிக்கை. இதை தான் மாற்ற சொல்கிறார்கள். எடுத்து எடுத்துட்டு உருவழிப்பாடு அடிப்பார், உதப்பாரு, நரகத்துல போட்டு வாட்டில் வந்தவர் அந்த வசனம் சொல்லு இந்த வசனம் சொல்லுது நம்மளை போட்டு ஏன் பயமுறுத்துகிறார்கள் என்றால், அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், கீழ்ப்படியாத நபராக மாறுவோம். என்ன கீழ்ப்படியாத நபர்? கடவுள் நம்மள்ட்ட ஒரே ஒரு விஷயம் தாங்க கேட்கிறாரு, ஐயா நான் உன்னை மீட்கிறேன், அதை நீ நம்பு. அதுதான் நம்பிக்கை. அந்த மீட்கிறேன் என்பதற்கு தான் பொருளை மாற்றிவிட்டு வீண் வார்த்தைகளாக மாற்றிவிட்டார்கள். மீட்பது என்பது என்ன என்றால் சொர்க்க வாசம் அல்ல, சொன்ன சொல்லிதான் ஆரம்பிச்சேன். ஆனால் மீட்பு என்றால் என்ன அப்படிங்கிறத நாளை பார்ப்போம்.